ஓலை ஓலை.
ஓலை தென்னை மரத்துல இருக்குதுப்பா, உனக்கு மூளை இருக்குதாப்பா?
உனக்கு மூளை இருக்குதாடா?
இங்க இருக்குதியா?
ஆ.
இங்க இருக்குதியா? இங்க இருக்குதியா? இங்க இருக்குதியா?
ஓ, மூளை அங்கே தான் இருக்குதா?
ஆ.
ஆ, தலைக்கு மேலே இருக்குதுடா மூளை.
அங்கே தாங்குது.
ஆ.
ஆ.
வீடு ஃபுல்லா தேடினா நீ எங்கேயுமே காணோம். என்னடா மூளையில் முட்டை போட்டுனுங்கிற?
ஆ.
ஆ, அயம் வச்சுக்கிறியா என்ன?
ஆ.
கோழி தான் அயம் வைப்பாங்க, உன்னே அயம் வச்சுக்கிறாங்களா?
ஆ.
ஆ.
சொல்ல மாட்டேன்.
என்னென்ன முட்டை அயம் வச்சுக்கிறாங்க?
வாத்து முட்டை.
ஆ.
காக்கா முட்டை.
ஆ.
கோழி முட்டை.
ஆ, அட கூ முட்டை, இது எல்லாமே அயம் வச்சுக்கிறாங்களா?
ஆ.
ஆ, சரி, அந்த முட்டை எல்லாம் குஞ்சு பெருக்கிட்டு யாரு, நீயா?
ஆ.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நானும் போஸும் வந்து இன்றைக்கி வந்து டூர் போக போகிறோம். போஸுக்கு வந்து என்னென்னலாம் பிடிக்குதோ அதெல்லாம் வந்து நான் வாங்கி கொடுக்க போகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வி கேட்டேன் போஸை. அவர் பார்த்தீங்கன்னா வந்து சரியாகவே சொல்ல, மூளை வந்து எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டேன். நெத்தியில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. எங்கள் போஸுக்கு வந்து இந்த அளவுக்கு கற்றுக் கொடுத்துக்கிறாங்கன்னா அவங்க டீச்சரை வந்து நான் பாராட்டணும். ஏன்னா வந்து.